ஏலா லட்சுமி அக்கா வாரே நிட்டாவே.
சரி, அப்போ அவியெல்லாம் வந்து பார்க்கட்டுங்க. பார்த்தா வேணா அவியலுக்கும் பிடிச்சிருந்துன்னா நம்ம எல்லாம் ஒன்றா எடுப்போம்.
கண்டிப்பா அவங்களுக்கும் இந்த சேலை பிடிக்குமா. எல்லார் கலருக்கும் இந்த கலர் நல்லா எடுப்பா இருக்கும், நல்லா ரிச் லுக்கா இருக்கும். ஜோதிகா அம்பானி வீட்டு கல்யாணத்துல கட்டின சேலை.
சும்மா கதை விடாதீங்கண்ணே. ஜோதிகா என்ன அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு 1000 ரூபா சேலையாக கட்டிட்டு போகுது? சும்மா ஜோதிகா சேலை ஜோதிகா சேலைங்கியல.
அப்படி இல்லம்மா, ஜோதிகா இன்ஸ்பிரேஷன் சேலை. அவங்க அம்பானி வீட்டு கல்யாணத்துல கட்டியிருந்த மாதிரியான சேலை, அதை தான் அப்படி சொல்லி விற்கிறோம், வேற ஒன்றும் இல்லம்மா.
ஆ, அப்படி சொல்லுங்க, ஜோதிகா இன்ஸ்பிரேஷன் சேலைன்னு.
இப்ப இப்படிதாம்மா வியாபாரம் பழத்தை வியாபாரமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஐ ஜோதிகா சாரி, நானும் இத பார்த்தேன் போன்ல. சூப்பரா இருக்குமா. எம்மா இதுல பாவாடை சட்டை தாவணிலாம் தச்சுலாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் அழகா இருந்து தெரியுமா? அப்ப உனக்கு ஒண்ணு இதுல எடுத்து தச்சிருவோமாடே? ஆ, எனக்கு ஓகே தான். எனக்கு இத பார்த்ததுல இருந்து கட்டி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. வேணும்னா சோல்டர்ல வச்சு பாருங்கம்மா. உங்க கலருக்கு நீங்க ஜோதிகா கணக்க தக்க தக்கண்டா இருப்பிய பாருங்க. அத கொஞ்சம் இந்த சேலைய ஓபன் பண்ணி நல்லா விரிச்சு காட்டுங்களா. இருங்கம்மா காட்டுறேன். பாருங்கம்மா, ஃபுல்லா இப்படிதான் இருக்கும் கலரு. நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. அம்மா எவ்வளவு சொல்றீங்க? 1700மா. என்ன நீங்க விலை அதிகமா சொல்றீங்க? போன்ல எல்லாம் ரொம்ப கம்மியாலாம் சொன்னாவே, 999 ரூபான்னு. அம்மா அவங்க சொன்னது விலை குவாலிட்டி கம்மியானதா இருக்குமா, இது நல்ல குவாலிட்டியானது. ஏ பிள்ளைகளா உள்ள என்ன பண்ணிட்டு அடக்கிய, கொஞ்சம் இங்க வாங்க. இந்த பிள்ளைகள் உள்ள என்ன பண்ணிட்டு அடக்கோல தெரியலையே. ஏலா சந்தியா, சோனியா, கூப்பிட கூப்பிட சத்தம் தராம அடக்காளுவல. படம் பார்த்துட்டு அடப்பாளுவலோ, இல்லைன்னா போன நோடிட்டு அடக்காளுவலா என்னன்னு தெரியலையே. ஏலா அம்மா ஏன் கத்திட்டு அடக்கா? ஓலை எடுத்துட்டு வந்துட்டியாக்கும்? ஆமாலா, ஓலை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா அவள எங்க? சந்தியால. அவளை நாங்க வீட்டுக்குள்ளதான் போன நோண்டிட்டு அடக்கா. அவளையும் கூட்டிட்டு வா. ஏம்மா என்னாச்சு? எல்லாம் கூட்டிட்டு வான்னா போ, கூட்டிட்டு வா சீக்கிரம். இந்த ஓலையை கொண்டு உள்ள போடு. இங்கே போட்டுட்டு போனா மாடு வேற கடிச்சு தின்னுபடும். வேற ஓலையெல்லாம் ஒன்னத்துக்கு ஆகாது. கொண்டு உள்ள எடுத்து போட்டுட்டு அவளை கூட்டிட்டு வா. வரும்போது ஒரு சொம்பு தண்ணியும் கொண்டு வா. யானு கேட்டா பதில் சொல்லாண்டாங்க. ஓலையை கொண்டு அங்க போட்டு தண்ணி கொண்டு வாங்க. இதுக்கு தான் நீ கூப்பிட கூப்பிட அவ சத்தம் தராம அங்க உள்ள கிடக்கா போல இருக்கு. நீ என்னைய வேலை வாங்கிட்டே இருக்க. போடா, சொன்னதை செய்யி. இவ்வளவு துப்புடனே இருக்கு மண்ணள்ளி போடாண்டாலும் அம்மா. இதுக்குதான் சந்தியா மாதிரி காது கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கணுங்கிறது. இல்ல இல்லைன்னு பெத்து வச்சிருக்கேன் பாரு. நானே கையில காசு இல்லை, என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இனிமே பொங்கலுக்கு துணி வேணும்னு உயிரை எடுப்பாளுவல. சரி இவங்கிட்டனாலும் ஊருக்குள்ள வர வேண்டாம் எடுத்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிடலாமே நினைச்சு இவ்வளோ கூப்பிட்டேன்னா இவ்வளோளுக்கு நம்ம வான்னு சொன்னாலும் கறிவலிக்கு, போன்னு சொன்னாலும் கைவலிக்கு. எம்மா என்னம்மா கூப்பிட்டியா? ஆமாலா, வா வா. என்னம்மா என்னாச்சு? அது ஒன்றும் இல்லலா, துணிக்காரன் வந்திருக்கானா. அவங்கிட்டனா மாசத்துல வரும்போதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா காசை கொடுத்துக்கிடலாம். உங்களுக்கு பொங்கலுக்கு துணி கேப்பியல்ல, வேணா வாரியல போய் பாப்போம் ரெட்டு. உங்களுக்கு பிடிச்ச துணி ஏதாவது ஒண்ணு எடுங்க.
நான் அவங்கிட்ட மாசம் மாசம் கொடுத்து கட்டிக்கிட்டீங்க காசு. எம்மா அப்ப கடையில போய் எடுக்க முடியாது தடவை? கடையில போய் எங்க எடுக்க, அம்மட்ட காசே கிடையாது. நீங்கள் போய் கேட்டாலும் தடவை வேண்டான்னு தான் நினைச்சேன். இப்பதான் சரசு உமா எல்லாம் நாங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்காளுவ போல இருக்கு. அதான் வாங்கன்னு சொல்லி போன பண்ணி கூப்பிட்டாளுவே. சரி அதான் பிள்ளைகளையும் வேணா கூப்பிட்டு போய் என்ன ஏதுன்னு பாப்போன்னு பார்த்தேன். வாரதா இருந்தா வாங்கலாம், உங்களுக்கும் சேர்த்து எடுத்து தரேன். எம்மா இந்த தண்ணி சொம்புல கொண்டு வான்னா பாட்டில கொண்டாரா பத்தியா? எதுல கொண்டு வந்தாலும் தண்ணி தண்ணி தானம்மா. பிடிமா குடி. சரி என்னடே சொல்றியே? எனக்கு ஓகே தாம்மா, பிடிச்சிருந்தா எடுப்போம், பிடிக்கலன்னா கடைக்கு கூட்டு போய் எடுக்கணும். பிடிக்கலன்னா எனக்கு தெரியாது, பிடிக்கலன்னா எடுத்து தர மாட்டேன் இந்த தடவை சொல்லிட்டேன். சரிம்மா நான் வாரேன். என்னதுமா என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல? துணிக்காரன் வந்திருக்கானாலா? வண்டியில துணி நிறைய வச்சிருக்கானா, அதான் துணி வேணும்னா வந்து எடுவாங்கன்னு கூப்பிடியாவ. உனக்கு துணி வேணுமா வேண்டாமா? எப்படியோ வண்டியில கொண்டு வரவேன் துணி நல்லா இருக்காது, எனக்கு கடையில தான் எடுத்து தரணும். வேணா நான் சும்மா பார்க்க வரேன். சரி என்னமோ வாங்க. இதுல பாவாடை சட்டெல்லாம் தச்சனா தாவணி தனியா தான் எடுக்கணுமா? ஆமாம்மா, நல்ல பாவாடை புருள் வச்சு நிறைய புருள் வச்சு தச்சேன்னா இந்த துணி பாவாடைக்கும் சட்டைக்கும் தான் கரெக்டாக இருக்கும். தாவணி தனியாக தான் வெளியே எடுத்துக்கிடணும். ஐயே அப்பனா இது சரிப்பட்டு வராத என் மோளுக்கு. தைக்கதா இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாவணிக்கு விட்டு கட் பண்ணி தைச்சேன்னா தைக்கலாம். சரி பார்ப்போம். எவ்வளோ மீட்ரு? 5.5 மீட்ரு துணி, ப்ளவுஸ் கொஞ்சம் இருக்கும். எப்படி? சரி பார்ப்போம். சரி நீங்கள் வேற கலர்லாம் இதில் இருக்குல்லன்னு சொன்னீங்களான்னே, அதையும் எடுங்க பார்ப்போம். இருங்கம்மா அவங்களும் வரட்டும், வந்ததை எடுத்து காட்டியே. ஆ சரிண்ணே. என்னண்ணே எங்க தெருவுக்கு வருவீங்கன்னு பார்த்தேன், ஆள் அங்க வரையே காணோம். ஆ வாங்கம்மா, நான் உங்க தெருவுக்கு தான் வரலான்னு வந்தேன். அதுக்குள்ள இங்கே என்னைய கூப்பிட்டாங்கன்னு நாங்க நின்று வியாபாரத்துக்கு நின்னுட்டேம்மா. அங்க வாரேம்மா, நீங்க போங்க வேணா. இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டுனே. ஆமா இது என்ன சேலை நல்லா இருக்கே? ஜோதிகா இன்ஸ்பிரேஷன் சேலம்மா, நல்லா இருக்கும், எடுத்துக்கிறீங்களா? இந்த இவங்க எல்லாம் குரூப்பா கட்டுறதுக்கு எடுக்கிறாங்களா, அதான் சரி பெரிய ஆர்டர் வரப்போகுதுன்னு சொல்லி சரி கொஞ்ச நேரம் நின்னுட்டேன். என்ன கீதா, நீயே எங்க கூட சேர்ந்து ஒண்ணா கட்டிக்கிட்டு இருக்கியா? இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு எல்லாரும் கட்டுற மாதிரி ஒரே மாதிரி சாரி கட்ட பிடிக்காது. நான் எப்பயும் இண்டிவிஜுவலா தனியா தெரியணும், அந்த மாதிரி தான் நான் கட்டுவேன். நீங்க எடுக்கிறதா இருந்தா எடுங்க. நீங்க வேற சேலை பாக்குறீங்களாம்மா? எடுத்து காட்டுறேன். இல்லைன்னா எனக்கு ஒரு பெட்ஷீட் மட்டும் பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க. பெட்ஷீட்லாம் இருக்குமா, நான் தாராளமா உங்களுக்கு வீட்டுக்கே எடுத்துட்டு வந்து காட்டுறேன். நீங்க போங்க, நான் வாரேன். ஆ சரிண்ணே, கொஞ்சம் சீக்கிரமா வர பாருங்க. ஆ தான் வந்துருவேன், நான் முடிச்சுட்டு வந்துருவேன். ஆ சரிண்ணே.
பாத்தியா உமா, அந்த டோப்பா மண்டக்காரிக்கு எவ்வளோ கொழுப்புன்னு.
போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு திமிரு அவளுக்கு. சரி விடு, நமக்கு எப்படா வசமா மாட்டுவாள்ல, அப்ப பாத்துக்கிடலாம்.
ம்.
லட்சுமி பெரியம்மா வந்துட்டாவ. ஏம்மா எடுக்கலாம் இப்படி? இல்லைன்னா நான் போட்ட வேற இடத்துக்கு வியாபாரத்துக்கு, நீங்களும் எடுக்கவும் மாட்டேங்கிய ஒன்றும் மாட்டேங்கிய. இந்தா கோவப்படாதீங்கன்னே, நான் தான் வந்துட்டாவ. லட்சு உங்களை போன் பண்ணி கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? வர நேரமா இது? எவ்வளவு நேரம் தான் நாங்களும் இவரை பிடிச்சு வைக்கிறது? சரி சரி கோவப்படாதீங்களா, அதான் நான் வந்துட்டோம்ல. பாருங்க நாங்க இந்த சேலையை தான் எடுத்து வச்சிருக்கோம். இதான் ஜோதிகா இன்ஸ்பிரேஷன் சேலையா, அம்பானி ஃபங்க்ஷன்ல கட்டின சேலையா. எம்மா இந்த சேலை சூப்பரா இருக்கும் பே, எடுத்து கட்டிக்க அழகா இருக்கும் உனக்கு. பாருங்கம்மா உங்க பிள்ளையிலே சொல்லிருச்சு. அப்ப எடுத்துக்கிட்டீங்களா? எத்தனை சேலை வேணும்னு சொல்லுங்க. ஆ சேலை நல்லா தான் இருக்கு. விலை என்ன சொல்லியாரு?
விலை 1700 சொல்கிறாருக்கோ, கொஞ்சம் குறைச்சி கேட்போம்.
ஏ அப்பா 1700 ரூபாயாக்கு அந்த சேலை. எம்மா இது கட்டுப்படி ஆகாதும்மா.
நான் 400-500 ரூபாய்க்கு ஒரு நல்ல சேலை எடுப்பேன் கண்டிருக்கு. இவ்வளோ விலைக்கான சேலைலாம் எனக்கு ஆகாதும்மா. என் பிள்ளைய கட்டி கொடுக்கும்போது அவளுக்கே நான் பட்டு சேலைன்னு எடுத்தாதான் இப்படி இந்த ரேட்டுக்கு எடுக்கணும்னு இருக்கேன். நீங்கள் என்னன்னா இவ்வளோ விலை சொல்றீங்களே? உனக்கு பட்டு சேலை 1700 ரூபாய்க்கு தாராவ. அதான் கல்யாணத்துக்கு நல்ல அலைவா அந்த கொம்மி. நான்லாம் என் கல்யாணத்துக்கு 25,000 ரூபாய்க்கு பட்டு சேலை கேட்பேன். ஆமாளா, கனவு கண்டுக்கிட்டு இரு. சரி சரி அம்மா, கோவப்படாத, நான் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். நீ சீரியஸா தான் சொல்லி வாரான், அப்புறம் தெரியும். எம்மா தாய் மூலம் அப்புறம் சண்டை போடுங்கம்மா. சட்டு புட்டுன்னு எடுங்க ஏதாவது சேலைய, இல்லைன்னா நான் வேற இடத்துக்காவது வியாபாரத்துக்கு போகலாம்.
என்ன ஏதோ நிறைய ஷேடில் இருக்குன்னு எல்லா கலரு எடுத்து காட்டுங்க. அப்புறம் ஆள் வந்தப்புறம் காட்டுறேன், நீயே வேற ஒன்றும் காட்டாமல் இருக்கியே.
இதுதாம்மா, பார்த்து எடுங்க. இது அப்பயே காட்டியிருந்தா இதுல ஒரு கலர் நாங்களே அப்பவே செலக்ட் பண்ணியிருந்திருப்போம்.
அதானே.
நீங்க எல்லாத்தையும் களைச்சி களைச்சி போட்டுட்டு எடுக்க வேமா செய்விய. அதுக்கு பயந்துதாம்மா வெளியே எடுக்காம வச்சிருந்தேன் இவ்வளோ நேரம். சீக்கிரம் எடுங்க பார்ப்போம், அதுக்கப்புறம் விலைய சொல்லியே. அதுக்குன்னு நீங்க உங்க அடிமாட்டு ரேட்டுக்கு குறைச்சி கேட்காதீங்கம்மா, கட்டுப்படி ஆகாது. எல்லாம் சேலை நல்லாதான் இருக்கு, ஆனா விலை அதிகமா இருக்கு. எனக்கெல்லாம் நான் எடுத்துக்கிட முடியேன். நான் இந்த பிள்ளைகளுக்கு இந்த தடவை பொங்கலுக்கு துணி எடுக்காண்டான்னு பார்த்தேன். வேற அவ்வளோ கேட்டுட்டு டப்பால் இதுல வண்டி துணிட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், எடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன்னா நீங்க எங்க சேலையே இவ்வளோ ரேட்டுக்கு எடுக்கியல. இப்ப பூமாரி, நீங்க துணியை தான் எடுத்தியோ? இல்ல, எங்க அம்மா அந்த துணியிலேயே பாவாடை சட்டை மாதிரி தச்சு அதுக்கப்புறமா தாவணிலாம் தனியா எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காவ. நான் இதுலதான் சாரி தான் வாங்க போறேன். ஆமா, நீ என்ன பண்ண போற? தெரியல பூமாரி, நான் என்ன பண்ண போறேன்னு. எங்க அம்மா என்ன எடுத்து தராளோ அதுதான். இன்ஸ்டாகிராம்ல ஒருக்கா பார்த்தோம்ல, இந்த மாதிரி சாரியில அழகா பாவாடை சட்டை தச்சு அழகா இருந்தது. அதே மாதிரி நான் இந்த தடவை ரெடி பண்ண போறேன். அதுக்குதான் நீ இந்த மாதிரி உங்க அம்மாட்ட எடுத்து கேளுப, தச்சுக்கிடலாம். எங்க அம்மா கூட தச்சு தருவாவ. பாப்போம். எக்கா லட்சுமி அக்கா, பிள்ளைகளுக்கும் சேர்த்து எடுங்க. நானும் இதுல பூமாரிக்கு பாவாடை சட்டை மாதிரி தச்சு தாவணி தான் வெளியே எடுத்து ஒன்று அவளுக்கு பொங்கலுக்கு கொடுக்க போறேன். நீங்களும் இதுல ஒரு சேலையை எடுங்க, பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒன்று தைக்கிறதுக்கு. ஒரு சேலையே 1700னா 3 பேருக்கு என்ன விலை ஆச்சு பாரு, எப்படி எடுக்க முடியும்? விலை அதிகம் சரசு, எனக்கு வேண்டாம். இந்த பிள்ளைகளுக்கு சிம்பிளா ஏதாவது சுடிதார் கிடுதார் இருக்கான்னு தான் பார்க்க வந்தேன். எனக்கு கூட இல்லைனாலும் அதுகளுக்கு எடுத்து கொடுக்கலாம்னு. என்ன நீங்க எனக்கு சுடிதார் மட்டும் காட்டுங்க, இது குரூப் சேரி அவ்வளோ வேணா எடுத்துக்கிடட்டும், எனக்கு வேண்டாம். லட்சு தூக்கி போட்டு மிதிக்க போறேன் பாருங்க. சேர்ந்து குரூப் சேலையா பொங்கலுக்கு கட்டலாம்னு எடுக்க வந்தேனா ஒதுக்குதான் இவ்வளவு நேரம் உங்களை கூப்பிட்டுட்டு கிடந்தோம். நீங்க என்னன்னா இங்க வந்து எனக்கு வேண்டாங்கிய. ஏம்மா நீ 3 சேலை எடுமா, நான் உனக்கு 1500 ரூபா ஒரு சேலைக்கு தரேன். அப்பயும் 4500 ரூபான்னே. எனக்கு கஷ்டமா இருக்கும்னே, அவ்வளோலாம் என்கிட்ட கையில காசு இல்லை. நீ பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா கொடுமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ தா பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா தா, எனக்கு அது போதும். எம்மா எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிக்கும் பா, எனக்கு ஒன்று எடுத்துதா. இன்ஸ்டாகிராம்ல எவ்வளோ பார்த்துருக்கேன் தெரியுமா? ஆர்டர் பண்ணலான்னு உன்கிட்ட கேட்டால் வேண்டாம் வேண்டாம் நீருவ. இல்லைண்ணே, எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு இது சரிப்பட்டு வரேன்னு தோணலை.
என்ன அந்த அக்கா இப்படி தான் சொல்லிட்டே டப்பாவை அவியலுக்கும் சேர்த்தே சேலையை தாங்கனே. இதில் நான் இந்த கலர் எடுத்துக்கிடுறேன். இந்த ஆரஞ்சு ஷேட் கலர் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த கலர் எடுத்துக்கிடுறேன்.
எல்லாம் ஆளுக்கு ஒரு கலர் எடுங்க, அதான் அழகா இருக்கும். இல்லனே எல்லாருக்குமே இந்த ஆரஞ்சு ஷேடே கொடுங்க. ஆ சரிம்மா. இல்ல பெரிய பொண்ணு, எனக்கு எதுவும் எடுக்காத, என் பிள்ளைகளுக்கு எடுக்காத, வேண்டாம். நாங்க அப்புறம் சிம்பிளா எடுத்துக்கிட்டோம், இல்லைன்னா வீட்டுல இருக்க துணியை கூட போட்டுக்கிடுவோம்.
நீங்கள் சும்மா இருங்க லட்சு. 1 2 3 4 5 6 7 8, அவளுக்கு 1 9, ஒரு 10 சேலையாக கொடுத்துருங்கண்ணே, நான் காசு தரேன்.
பெரிய பொண்ணு 10 சேலையா? யார் யாருக்கெல்லாம்? இருங்கம்மா, எல்லாத்துக்கும் பில்லை போட்டு எவ்வளோன்னு பார்த்து சொல்றேன்.
ஆ சரிண்ணே.
10 சேலை என்னத்துக்கு பெரிய பொண்ணு? நம்ம இதுல இருக்கிறதுல எத்தனை? 6 7, பத்திராளியக்கா ஒன்று எடுத்திருப்பேன், அது ஒன்று 8, அப்புறம் சின்ன பொண்ணுக்கு ஒன்றுனா 9 தானே. இன்னொன்று யாருக்கு?
இன்னொன்று எங்கள் மாமியாருக்கு தான்.
ஓ உங்க மாமியாருக்கு. ஓ மாமியார் மருமகளும் ஒரே மாதிரி கட்ட போறீங்களோ?
ஆமாம் ஆமாம். சரி, அப்புறம் நீலாம் காசு தந்துடணும்னு சொல்லிட்டே.
தந்துருவேளா, தராமலாம் ஒன்றும் ஓடி போவான்டே.
ம் அது
பெரிய பொண்ணு, நானும் உனக்கு அப்புறம் தாரேன்னா, நீ இப்ப சீட்டு மொத்தமா கொடுக்க போறியா, இல்லைன்னா சீட்டு கிட்டு போட்டு மாசம் மாசம் கொடுக்க போறியா?
மாதம் மாதம் தாக்கா கொடுக்கணும். மொத்தமாக இப்போ எங்கே கொடுக்க காசு? அவர்கிட்ட ஒரு அட்டையில எழுதி கேட்டுட்டு அப்புறமா சேர்த்து கொடுப்போம்.
15,000 வருமாடே.
அதெல்லாம் பார்த்துக்கிடலாமுக்கு.
அதுவும் அவரு 1500 போட்டாதான். லட்சுமி அக்காவுக்கு தான் 1500 போடுறேன்னாரு, நமக்குலாம் 1700 போடுவாரா இருக்கும். ஏம்மா இந்தாங்கம்மா பில்லு, 1500 ரூபா போட்டிருக்கேன் 10 சேலைக்கும். 15,000 வருதுமா. எப்படி தரியா? இப்போவே மொத்தமாக கேஷாக தரீங்களா, இல்லைன்னா மாசம் மாசம் கட்டுறீங்களா? மாசம் மாசம் கட்டுறதா இருந்தால் எனக்கு இப்போ 10,000ஆவது தந்திருக்கணுமா, இல்லை ஒரு அதில் பாதி காசு 7,000ஆவது தந்திருக்கணும்.
ஆ சரிண்ணே, உங்களுக்கு நான் ஃபோன்பே பண்ணி விட்டுடுறேன்.
ஆ சரிம்மா சரி. ஆ
இப்போ ஒரு 8,000 உங்களுக்கு தருவேன், மீதி காசு மாதம் மாதம் தான் தருவேன்.
ஆ சரிம்மா, அது போதும். பெரிய பொண்ணு, நான் உனக்கு அப்புறம் தாரேன் என்ன?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை லட்சி, நான் பார்த்துக்கிடுறேன். சரி, எல்லாத்தையும் போட்டு ஒரு கவரில் பாக்ஸ்லாம் போட்டு எங்களுக்கு துணியை பேக் பண்ணி தாங்க.
ஆ சரிம்மா. ஆனால் நான் கூட நீங்கள் இந்த துணியெல்லாம் எடுப்பியேன்னு நினைக்கல, சும்மா எல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டு போப்பியேன்னு நினைச்சேன். பரவாயில்லையம்மா, இந்த தடவை எனக்கு இவ்வளவுக்கு வியாபாரத்துக்கு பண்ணியிருக்கீல. உங்களை சாதாரணமாக எடை போட்டுட்டு என்ன நீங்க? அடுத்த முறை வாங்க பெரிய பொண்ணு, உங்க வண்டியவே ஃபுல்லா இருக்க பொருள் எல்லாம் வாங்கிருவா. உங்க மருமவளுக்கு நீங்க இவ்வளவு வக்காலத்து வாங்குறீங்கள, உங்க மருமவளை நீங்க பார்க்க தானே செய்றீங்க. ஒரு நேரம் வீட்டுல இருக்காளா?
வேற மருமகளுக்கு வீட்டுல என்ன வேலை இருக்கு? சரி போயிட்டு போட்டுன்னு விடா.
அவ்வளோ வேலையும் வேலைக்காரி கிழங்க கடந்து நான் தானே செய்யேன். அதனால அவ அப்படி போவாதான் செய்வா. அவளை நீங்க கண்டிக்க மாட்டேங்கியல.
நம்ம மொவனே ஒன்னும் சொல்லல, உனக்கு ஏன் இப்படி எரியுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அவனும் கண்டிக்க மாட்டேங்கன்னு தான் எனக்கு கோவம் வருது.
சரி சரி, எனக்கு ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வரியா?
ஒயாம காப்பி காப்பின்னா பாலுக்கு நான் எங்க போறது? நானா இப்ப போய் காப்பி போட போக மாட்டேன், பால் இல்ல.
பால் இல்லைன்னா கடுங்காப்பி போட்டு காயத்ரி, இதெல்லாம் ஒரு பேச்சா? போமா போய் போட்டுட்டு வா.
சரியான காப்பி வண்டி நீர். உங்களுக்கு காப்பி போட்டு போட்டே எனக்கு காலெல்லாம் வலிக்கு. இதுக்கு நீர் ஊர்ல இருந்திருக்கலாம், இங்க எதுக்கு வந்து ஏறுன்னு தெரியல.
சரி சரி, கோவப்படாதம்மா காயத்ரி. போய் எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டிகாசன் நல்லா தூக்கலா போட்டு கடுங்க பின்னாலும் எனக்கு ஒன்று போட்டுட்டு வா. அது குடிச்சாதான் கொஞ்சம் காப்பி குடிச்ச ஃபீல் கிடைக்கும் எனக்கு, ஒரு ஃப்ரெஷ்ஷா தெரியும். அப்படியே சூடா ஒரு பச்சி கிச்சி போண்டா கிண்டா ஏதாவது செஞ்சு கொண்டு வந்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த வாயெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கு. நான் அங்கன்னா டீ கடைக்கு போவேன், ஒரு டீயை குடிப்பேன் நினைச்ச நேரத்துக்கு ஒரு ரெண்டு போண்டா வாங்கி திம்பேன். அப்படியா? இங்க காப்பி கடைக்கும் போறதில்ல, ஒரு கடைக்கும் போறதில்ல. நீ போட்டு தருவேன்னு பார்த்தா நீயும் போட்டு தர முடியுது பத்தியா?
போங்க, எந்திரிச்சு அப்படி மெதுவாக நடமாடுங்க. நாங்கள் ஒரு டீ கடை உண்டு திருமுனையில், அங்கே போய் டீ குடிச்சிட்டு வாங்க.
அட அது சரி வருமா? பொண்டாட்டி பக்கத்துல இருக்கும்போது பொண்டாட்டி கையால பச்சி போண்டா டீ எல்லாம் குடிக்கலாம், அதுதான் நல்லா இருக்கும். கடையில போய் குடிச்சா நல்லா இருக்குமா? போட்டுட்டு வாமா போமா.
ஏன்னா ஒரு டம்ளர் கடுங்காப்பி என்ன போட்டு வரேன். இப்போதைக்கு நானும் உட்காந்து பச்சி போண்டா செய்ய மாதிரி இல்லை.
சரி சரி, கடுங்காப்பியாவது போட்டு கொண்டா போ.
நம்மளை வேலைக்காரியாவே தான் அந்த வீட்டில் வச்சிருக்காவம்மா. வீல்களுக்கு சேவகம் பண்ணியே நான் செத்துருவேன் போல இருக்கு.
என்னெல்லாம் சொல்லி வாயை அடைக்க வேண்டியிருக்கு. நம்ம மருமவ எங்கதான் போனா?
மாமா மாமா.
ஆ வா மருமவள, இப்பதான் உன்னையே காணோம்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்டியா. உனக்கு 100 ஆயுசு போ.
மாமா, ஏன் என் கையில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
என்னது மருமவள கட்டப்பையில எதுவும் காய்கறி கீகறி வாங்க போனியா? சொல்லியிருந்தா மாமி வாங்க போயிருப்பேன்ல. மாமி காய்கறி எல்லாம் சூப்பரா பார்த்து வாங்குவேன்.
ஐயோ மாமா, இது காய்கறிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்புறம் என்னது மருமவள?
இருங்க எடுத்து காட்டுறேன். பொங்கலுக்கு அத்தைக்கு நான் எடுத்த சாரி மாமா இது.
ஓஹோ சாரியா, காட்டு பாப்போம்.
பாருங்க மாமா, சாரி எப்படி சூப்பராக இருக்கா?
அட அருமையா இருக்கம்மா சாரி. பார்த்தா 50,000 ரூபாய் இருக்கும் போல இருக்க, நல்லா அழகா இருக்கடே.
அவ்வளோ விலையா தருது மாமா அந்த சேலை.
ஆமாம்மா, நல்லா கலரா அழகா இருக்க. என் பொண்டாட்டி இதை கட்டினானா தேவதை கணக்கல்ல இருப்பா.
பாருடா மாமாக்கு குசும்ப. எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கலரில் தான் எடுத்திருக்கேன்.
பரவாயில்லையம்மா, எங்க போய் எடுத்தா?
ஊருக்குள்ளே வந்துச்சு மாமா வண்டியில், அதில் எல்லாரும் ஒரே போல் எடுத்தோம். அதான் அத்தைக்கும் எனக்கும் ஒரே மாதிரி எடுத்தேன் நானும்.
அட அருமையா இருக்க. காயத்ரி இப்பதான் உள்ள போனா. நான் தான் காப்பி போட்டுதான் சொன்னேன்னு போய் இப்ப காப்பி போட போயிருக்கா, தான் வந்துருவா இது.
மாமா உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல அந்த சேரீ?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வேணா அந்த சேலையை நீங்கள் அத்தைக்கு எடுத்து கொடுத்த மாதிரி கொடுக்குறீங்களா?
ஐயய்ய வேண்டாமா, நீயே எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கட்டும், நீயே கொடு.
இந்த மனுஷனுக்கு ஒயாம காப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி எப்படியோ போட்டாச்சு. மண்டியாக தான் இருக்கு, தூள் எல்லாம் இன்னும் அமர்ந்தலை. அப்படியே கொடுக்க வேண்டியதுதான், குடிப்பாரு. ஏங்க இந்தாங்க காப்பி.
அங்க பாரு, உன் மருமகன் உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு.
எல்லாம் என்னதெல்லாம் இருந்து எங்கேருந்து பொறுக்கிட்டு வந்தா?
காயத்ரி என்ன பேச்சு அது? எங்க இருந்து பொறுக்கிட்டு வந்தாங்க? மருமகன் உனக்கு ஆசையா சேலை எடுத்துட்டு வந்திருக்கா.
ஆமா, சேலை எடுத்துட்டு வருவா சேலை. இவ எவட்டையாவது இருந்து திருடிட்டு வந்திருப்பா, அப்படிதானலா?
எத்த இல்லத்தே, ஊருக்குள்ளே வந்துச்சு. அதான் அதில் எல்லாரும் ஒரே மாதிரி குரூப் சேலையாக எடுத்தோம். அதான் உங்களுக்கும் சேர்த்து எடுத்தேன் தே. இதான் தே ஜோதிகா இன்ஸ்பிரேஷன் சேலை.
என்னது சோதிகா இன்ச்சு பையன் சேலையா?
ஜோதிகா அம்பானி ஃபங்க்ஷனில் கட்டின அதே மாதிரி சேலை.
அப்படியா? அப்படி ஒரு சேலை வேற இருக்கவா செய்து?
ஆமாத்தே, இப்போ இதான் ட்ரெண்டிங்கு. இந்த ட்ரெண்டிங்கு தீபாவளிக்கே முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அதில் வாங்காதையே இதில் பொங்கலுக்கு வாங்கி போட்டுக்கிட வேண்டியது தான்.
என்னமோ சொல்றா. ஆனா சேலை கலர் நல்லா இருக்குடே, எனக்கு கலர் பிடிச்சிருக்கு.
ஆமா காயத்ரி, உன் கலருக்கு இது நல்லா இருக்கும் பத்துக்க, எடுப்பா இருக்கும். எடுத்து என்ன உனக்கு கட்டிட்டு வாயா பாப்போம்.
சேலைக்கு சட்டெல்லாம் தைக்காமலா போய் கட்ட முடியும்? நீர் வேற.
இப்போ எடுத்து தைக்க கொடுத்தாதான் தே தச்சு தருவாவே. அதனால தான் இன்னைக்கு பார்த்ததை வாங்கிட்டோம்.
இது உனக்கும் இதே மாதிரி சேலையா?
ஆமாத்தே, எல்லாரும் ஒரே மாதிரி சேலை தான்.
எவ்வளவு இது?
1500 ரூபா.
உனக்கு எதுல காசு?
எனக்கு அண்ணன் தந்தாவுல அந்த காசு என் அக்கௌண்ட்டில் கிடந்துச்சு, அதை வச்சு வாங்கினேன்.
ஓஹோ அப்படியா? என் மொபைல்கிட்ட காசு வாங்கி அட்டையை போட்டு வச்சிருக்கியோன்னு பார்த்தேன்.
காயத்ரி, சும்மா மருமகளை நோண்டி நோண்டி கேள்வி கேட்காம சேலையை எடுத்துட்டு போய் உனக்கு அளவு பிளவுஸ் எடுத்து கொண்டு போய் தைக்க கொடுக்கணும்னா போய் கொடுத்துட்டு வா. எவ்வளவு ஆசையா மருமக உனக்கு வாங்கி தந்திருக்கா, சும்மா அவட்ட குறை சொல்லிக்கிட்டு இருக்கிய. இவ்வளவு நேரம் அவளை என்னெல்லாம் சொன்னேன், ஆனா அவ பாரு உனக்கு சேலை வாங்கிட்டு வந்திருக்கா.
சரி சரி, ரொம்ப நீட்டாதியும். இந்த சேலை கலர் எனக்கு எப்படி இருக்கு?
சூப்பரா ராசாத்தி கணக்கா இருக்க போ. உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண் முழிச்சிருப்பேன்.
போட்டு போட்டு அப்படி போட்டு மாமாக்கு அத்தை மேலே ரொமான்ஸை பாரு.
ஊர் ஒரு கூறுகட்ட மனுஷன், இவர்கிட்ட இருந்து பேச ஆகாது. நான் சேலையை உள்ள கொண்டு போறேன்.
தே தே, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து ரொமான்ஸ் பண்ணுங்க, நான் உள்ளே போகிறேன்.